வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடிவேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனால் என இருமல் கிங்கினி எனும் முறையே குளற விழிதுஞ்சு குருடு படவே செவிடுபடு சேவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையில் ஒரு பண்டிதனிலும் உருவே தனையும் இதழ் மைந்தருடனை கடனே தனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விடவேள் யம படர்கள் நின்று சருக மனமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிமேல் மயிலின் மிசை வர வேண்டும். எந்தை வருக ரகுணா எக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக எந்தன் வருக எனதாள் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினொடுதே சல புகழ வருமாயன். திங்கள் அரவு நதி சூடிய பரமன் தந்த குமர அலையே கலை பொருது செந்தி நகரினிலே மருவி வள பேருமாளே. மங்கை அழுகு விடவேல் யம படர்கள் நின்று சருக மனமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிமேல் மயிலின் மிசை வர வேண்டும் மயிலின் மிசை வர வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதர் திருவடிகள் சரணம் சரணம்.